ஹலோ எவ்ரிஒன், தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோக்களில் ஒருவராக இருந்து வருபவங்க தான் நடிகர் Vishal. தற்பொழுது பெரிய படங்களாக நடித்து வரும் அவர் கடைசியாக ரத்னம் படத்தில் நடித்திருந்தாங்க. அடுத்து Vishal மிக்ஷன் இயக்கத்தில் பாதியில் நின்ற துப்பறிவாளன் படத்தை தானே இயக்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. இதைத் தொடர்ந்து நடிகர் Vishal பற்றி ஒரு பேட்டியில் நடிகை ரவீனா ரவி பேசியிருக்காங்க. ரவீனா ரவி ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக தான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தாங்க. இப்போ பல படங்களில் சின்ன சின்ன ரோலாக நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடிச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நடிகர் Vishal பற்றி ஒரு பேட்டியில் நவீனா ரவி பேசியிருக்காங்க. Vishal என்னை எப்பொழுதும் பரதேசி என்றுதான் அழைப்பார், அது ஏன் என கடவுள் சத்தியமா எனக்கு தெரியாது அப்படின்னு கூறியிருக்காங்க. விஷாலின் வீரமே வாகை சூடும் படத்தில் ரவீனா ஒரு ரோலில் நடித்திருந்தாங்க. அப்பொழுது பழக்கம் ஏற்பட்டு இருவரும் நண்பராகிவிட்டார்களாம்.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.